இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது நாலு பேர் தான் என்பதும், அந்த நாலு பேர் யாரு, எப்படி நுழைந்தானுங்க, எதற்காக இப்படி ஒரு சம்பவத்தை, மோசமான சம்பவத்தை நிகழ்த்தினானுங்க அப்படின்ற அனைத்து தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அதெல்லாம் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான இருபத்தெட்டு பேரின் ஆன்மா சாந்தி அடையணும், இதில் சம்பந்தப்பட்ட இந்த நாலு பேருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தாக்குதல் நடத்திய இந்த நான்கு பேரின் புகைப்படமும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அந்த நாலு பேர்ல மூணு பேர் யாரு அப்படின்ற அடையாளமும் காணப்பட்டிருக்கின்றது. அதுல ஒருத்தவனுடைய பெயர் ஆசிப் பூஜி, இன்னொரு நபரின் பெயர் சுலைமான் ஷா, மூன்றாவது நபரின் பெயர் அபு தல்ஹா அப்படின்ற விவரங்கள் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நாலு பேருமே பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய துணை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற அமைப்போட நெருக்கமாக செயல்பட்டது அப்படின்ற ஒரு தகவலையும் இராணுவத்தினர் உறுதிப்படுத்தியிருக்காங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக நடத்தப்பட்ட போர் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இந்த நாலு பேர்ல இரண்டு பேர் பதினைந்து வயது சிறுவர்கள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. காஷ்மீர் ரெசிடென்ஸ் அப்படின்ற ஒரு குழு தான் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று இருக்கானுங்க. இது மத ரீதியாக நடத்தப்பட்டது தான் அப்படின்ட்டு சொல்றதுக்கு ஒரு உதாரணமாக மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சுஷிலின் அவருடைய மகன் ஆஸ்டன் தெரிவித்திருக்கும் தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவருடைய தந்தையிடம் அங்க வந்தவனுங்க அந்த நாலு பேருமே பார்த்தீங்கன்னா கல்மா, அதாவது இஸ்லாமிய மந்திரத்தை ஓத சொல்லியிருக்கானுங்க. அதற்கு அவர் நான் கிறிஸ்டியன் என்று சொல்லியிருக்கிறாரு. உடனே அவரை சுட்டிருக்கானுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் யாரு முஸ்லிம்கள் யாரு அப்படின்னுட்டு இந்த நாலு பேரும் தனித்தனியாக அங்கிருந்தவங்களை நிற்க வச்சிருக்கானுங்க. முஸ்லிம்கள் தனியாக சென்றவுடன் இந்துக்கள் யார் யாரோ அவங்களை எல்லாம் சுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இவனுங்க எல்லை கட்டுப்பாட்டிற்குள் எப்படி நுழைந்தானுங்க, இந்திய எல்லைக்குள் எப்படி நுழைந்தானுங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்களின் துணை இல்லாம அல்லது மேல் மட்டத்தின் துணை இல்லாம இவனுங்க உள்ள நுழைந்திருக்க முடியாது அப்படின்ற ஒரு தகவலும், மிக முக்கியமாக இவனுங்களை தவிர்த்து இன்னும் ஆறிலிருந்து ஏழு பேர் அங்கு பதுங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதே மாதிரி மிக முக்கியமாக லஷ்கர் இ தொய்பாவுடைய அமைப்பின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய சையத் காலிஃப் அப்படின்றவன் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி ஒரு உரை ஒன்றை நிகழ்த்தியிருந்தான். அதில் பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறுக்குள்ளார காஷ்மீரை முழுமையாக பிடித்து விடுவோம், பாகிஸ்தானுடன் சேர்த்து விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். அவனுடைய ஏற்பாட்டின் பேரில் இந்த நாலு பேர் உள்ள நுழைந்து மத ரீதியாக போராட்டத்தை மத ரீதியாக தாக்குதல் நடத்தி தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சிக்கின்றார்கள் முயற்சிக்கின்றானுங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. எவனுங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.